இந்த கிராமத்துல பெண் குழந்தை பிறந்தாலே அவங்க ஊர்ல இருக்க அரக்கனுக்கு பலி கொடுத்துருவாங்க. இப்படி இருக்க அந்த ஊர் ஜமீனோட மனைவிக்கு பிரசவ வலி வருது. நல்லபடியா ஆண் குழந்தையே பிறந்துருது. ஆனா பிரசவம் பார்த்தவர் வந்து உங்க ஒய்ஃபுக்கு ரெண்டு குழந்தை, ரெண்டாவது குழந்தை ஆனா பெண்ணா தெரியலன்னு சொல்றான். ஊர் மக்களுமே அது பெண் குழந்தையா இருந்தா பலி ஆயிடுமேன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. பார்த்தா எல்லாரும் பயந்தா மாதிரியே பெண் குழந்தையே பிறந்துருது. சோ குழந்தை பிறந்த மேட்ரு அந்த அரக்கனுக்கு தெரிஞ்சிருது. அந்த குழந்தைய பலி கொடுக்கறதுக்கு ஒரு அக்கா வந்து குழந்தைய தூக்கிட்டு போறாங்க. அந்த அரக்கனோட மரத்துக்கடியில வச்சு அந்த குழந்தைய பலி கொடுக்கறதுக்கு போறாங்க. ஆனா அவங்களுமே பிஞ்சு குழந்தைய பலி கொடுக்க மனசே இல்ல. எந்த ஒரு கடவுளுமே குழந்தைய பலி கொடுக்க விரும்ப மாட்டாங்க. சோ கண்டிப்பா இதை நானும் பண்ண மாட்டேன்னு இந்த அக்கா சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு பதிலா ஜமீனோட தம்பிக்காரன் குழந்தைய பலி கொடுத்தர்றான். சோ அந்த நாள் நைட்டே அரக்க வந்து குழந்தைய கொன்னனால இவனையுமே கொன்னுடுது. ஆக்சுவலா அந்த ஊர்ல பெண் குழந்தை பிறந்து வளர்ந்ததுன்னா அந்த மரத்துல இருக்க அரக்க பொண்ணை கடத்திட்டு போய் அவனோட கருவை அந்த பெண்ணோட வயித்துல விதைச்சிடுவான். இப்படி மட்டும் நடந்துச்சுன்னா இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய கொடூர அரக்கன் ஆகிடுவானே. பெண் குழந்தை பிறந்தா தானே இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு அதனாலே ஊர் மக்கள் பெண் குழந்தை பிறந்தாலே கொன்னுடுவாங்க.